ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க மனோஜ் பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு முத்து வந்துட்டு அப்போது மனோஜ் வந்து சொல்கிறாங்க, அம்மா அந்த கிறிஷ் வந்து ரொம்பவே ரொம்பவே சேட்டை பிடிச்ச பையனாக இருக்கான். அது மட்டும் இல்லை, இவன் இவன் கூட தானே வளர்ந்தான் அந்த கிறிஷ் பையன் முத்து கூட, அதனால தான் முத்துவோட பழக்கம் அப்படியே அவனுக்கு வந்திருக்கு அப்படின்றாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்காங்க முத்து. ரொம்பவே டென்ஷனாகவும் இருக்காங்க. டேய் போதுண்டா, பேசாத, கொஞ்சம் அமைதியாக இரு. அந்த பையனோட மனநிலை என்னன்னு உனக்கு தெரியல, அதனால தான் இப்படியெல்லாம் நீ பேசிட்டு இருக்க. இந்த வயசுல முக்கியமாக அம்மாவோட அன்பு தான் தேவை. அது இல்லாதனால தான் அவன் ரொம்பவே வேதனையில் இருக்கான். தேவையில்லாமல் அவனை பற்றி இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக முத்து வந்துட்டு கத்துறாங்க. என்னடா உண்மையை தானே சொன்ன அப்படின்னு கத்துறாங்க. அப்பா அவனை கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க சொல்லுங்க. அப்படி அவன் அமைதியாக இல்லைன்னா நான் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று பிரச்சனைங்க பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அப்படியேப்பட்ட ஆளு தானே அப்படின்றாங்க. உடனே விஜயாவும் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. என்ன அவன் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே, நீயும் ஒரு ரவுடி தானே, அப்படி தானே நீயும் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை பார்த்து விஜயா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு அண்ணாமலை வந்து ரொம்பவே கோவமாக பொங்கி எழுறாங்க. நீ முத்துவை பற்றி எதுவுமே இங்கே பேசக்கூடாது, ஏதாச்சும் பேசுன தேவையில்லாமல் இங்கே பிரச்சனை தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. பழைய விஷயத்தை எடுத்து போட்டுனா அவ்வளோதான், உன்னால் இந்த வீட்டில் இருக்கக்கூட முடியாது அப்படின்னு அண்ணாமலை வந்து முத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே மனோஜ் வந்துட்டு, ஆமாம் அவன் தான் உங்களுக்கு எப்பவுமே ஸ்பெஷல் ஆச்சே, அதனால தான் அவனுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து அண்ணாமலை கிட்ட கோவமாக நடந்துக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.